+2 படிக்கிற பசங்க, ஸ்கூல் படிக்கிற பசங்கள்லாம் பாதி பேருக்கு இருக்கீங்க. இதில் நீங்கள் கேட்டுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் டவுட் இருந்தால் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் +2 படிக்கிற பசங்களுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். உங்களுக்கு இந்த போட்டித் தேர்வுக்கு ரைட் டைம் என்னை பொறுத்த வரைக்கும் +2ன்னே சொல்லுவேன். ஏன்னா +2 படிக்கும்போது உங்களுக்கு மட்டும் அந்த எண்ணம் வந்துடுச்சுன்னா டிகிரியை உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸ் சேருங்க. இந்த முதல்ல இந்த போட்டித் தேர்வில் என்னென்ன சப்ஜெக்ட்டுன்னு தெரிஞ்சுக்குங்க. அப்புறமா தான் தெரியும் நம்ம என்னடா வேஸ்ட்டாக படிச்சுட்டு உட்காந்துருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதுக்கு தகுந்த கோர்ஸ் நம்ம படிக்கலாம்ல, இதுக்கு தகுந்த ஹிஸ்ட்ரினா என்ன, கான்ஸ்டியூஷன்னா என்ன, எக்கனாமிக்ஸ்னால் என்ன, இது கவர் ஆகிற மாதிரி படிக்கலாம்ல, சயின்ஸ்னால் என்ன, இதுக்கு நம்ம தகுந்த மாதிரி படிக்கலாம்ல அப்படின்ட்டு. +2 படிக்கும் பசங்களுக்கு ஒரு லைன் மட்டும் சொல்லிடுறேன். +2 முடித்த பிறகு நல்லா தெரிஞ்சுக்கங்க, பேரண்ட்ஸ் கம்பல்ஷனுக்காகவோ பக்கத்து வீட்டுக்காரன் அடுத்தவன் இது மாதிரி அடுத்தவன் ஆடுற ஆட்டத்தை நீங்கள் ஆடவே ஆடாதீங்க. அது ஒத்து வராது உங்களுக்கு. ஓகே, உனக்கு என்ன பிடிக்குதோ, உனக்கு எந்த கோர்ஸ் இன்ட்ரெஸ்டாக இருக்கோ, எந்த சப்ஜெக்ட் ரொம்ப ஆர்வமாக இருக்கோ, எந்த சப்ஜெக்ட் ஆசிரியர் சொல்லாமலே ஆசிரியர் வெளியே போனாலும் நீ உட்காந்து கேட்கணும், நீ அந்த வகுப்பறையிலே இருக்கணும், ஆசிரியர் இன்னைக்கு விடுமுறையாக இருந்தாலும் நம்ம கல்லூரிக்கு போகணும் இந்த பாடத்தை கேட்கறதுக்காக, அடுத்த ஆசிரியர் எடுத்தாலும் இந்த பாடத்துக்காக நான் லைப்ரரிக்கு தேடி போவேன், இந்த புத்தகத்தை நான் தேடி போய் வாங்குவேன். எந்த பாடம் உங்களுக்கு பிடிக்குதோ தயவு செஞ்சு அந்த பாடத்தை படிங்க. அப்போ தான் நீங்கள் சக்ஸஸ் ஆக முடியும். புரியுதா? எந்த சப்ஜெக்ட் பிடிக்குதோ, பெற்றோர் கம்பல்ஷனுக்காக நம்ம கம்ப்யூட்டர் சயின்ஸ் சேர்றேன், எனக்கு ஹிஸ்ட்ரி தான் பிடிக்குது, நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் சேர்ந்தா கண்டிப்பாக நீ கம்ப்யூட்டர் சயின்ஸும் படிக்க மாட்டே, ஹிஸ்ட்ரியும் வராது, ஜீரோ ஆயிடுவேன். நிறைய பேர் இப்படி தான் வந்து அடுத்தவங்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை தகவமைக்கிறது, தன்னுடைய வாழ்க்கையை கட்டமைச்சுக்கிறது. அது எப்படி ஒத்து வரும்? அது பண்ணவே பண்ணாதீங்க. ஸோ அதெல்லாம் வந்து +2 பசங்க, உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் பிடிக்குதோ, உனக்கு மேத்ஸ் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கா, பிஎஸ்சி மேத்ஸ் சேருங்க. ஓகே, ஏன்னா இன்னும் சொல்லப்போனால் இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு டிகிரி படிக்கிறது வந்து ஆர்டினரி ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குல்ல, அது பயங்கர சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து பாதி நேரம் தான் காலேஜ் இருக்கும். என்ஜினியரிங் மற்ற ப்ரொஃபஷனல் கோர்ஸ்னால் நெருக்கடியாக இருக்கும். அந்த கோர்ஸை முடிக்கிறதே பெரும்பாடாக இருக்கும். 4 வருஷம் நீ அதிலே இது பண்ணணும். Practical work, record work, lab, அது இதுன்னு சொல்லிட்டு அந்த கோர்ஸை முடிக்கிறதே பெரும்பாடாக இருக்கும். +2 படிக்கிறதுக்கு சொல்கிறேன். பட் நீங்கள் இதில் வந்து ஒரு பிஏ பொலிட்டிக்கல் சயின்ஸோ அல்லது இன்னொன்று பெருமைக்கு நிறைய பேர் பிகாம் சேர்றானுங்க, ஒருத்தனு கூட வேலை கிடைக்க மாட்டேங்குது. பெருமைக்காக போய் டார்ச்சர் பண்ணி எங்களை மாதிரி அதிகாரியும் சொல்லி பிகாம் சேர்த்து விடுங்கன்னு சொல்கிறது. பிகாம் படித்தா உடனே வேலை கிடைச்சிருமா? அப்படியே பேங்க்கில் வாங்கன்னு கூப்பிட்டுக்குவாங்களா? எப்படி கூப்பிடுவாங்க? நீ பேங்க் எக்ஸாம் எழுதாமல் எப்படி கூப்பிடுவாங்க?
பரீட்சை இல்லாமல் வேலைன்னா நீ இந்த டீ வாங்கி வந்து கொடுக்கறது, எடுபடி வேலைக்கு தான் கூப்பிடுவாங்க. மற்ற எல்லா வேலைக்கும் நீ கண்டிப்பாக குறைந்தபட்சம் பரீட்சை எழுதணும். அதனால் வந்து பிகாம் படிக்கிறேன் அப்படின்னு அது ஒரு ஃபேண்டசி. அப்படியே இது ஒரு பேரண்ட்ஸை டார்ச்சர் பண்ணுறது, பேரண்ட்ஸும் போய் பிகாம் சேர்த்து விடுங்க, பிகாம் சேர்த்து விடுங்கன்னு அது ஒரு குரூப் வந்து காலேஜ் இதை வந்து அதை வச்சு ஒரு கொள்ளடிக்கிறானுங்க. இந்த பிகாம் கோர்ஸ், அதில் பலவிதமான கோர்ஸ் கொடுக்குறோம் அப்படின்ட்டு. அது மாதிரிலாம் எனக்கு தெரிஞ்சு காம்படிட்டிவ் எக்ஸாமில் அப்படி இல்லை. இப்போ.